ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஃபேமிலி சேனல். இந்த வீடியோலாம் சூப்பராக போயிட்டு இருக்கு. கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு நல்ல ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி வந்து அவங்க ஃப்ரெண்டை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிறாங்க ரெசார்ட்டில். என்னென்ன அதை தான் நம்ம இப்போ ஒரு ப்ரொமோவாக பார்க்க போகிறோம். அதாவது ஹோட்டலுக்கு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரூம் கேட்டு வந்திருக்காங்க. அவங்க ஹோட்டல் மேனேஜர்கிட்ட ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக ரேவதி கீழே வந்துடுறாங்க. பார்த்தா அது நம்ம ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா ரேவதி அவங்ககிட்ட ஏற்கனவே சவால் விட்டுருக்காங்க, நான் பண்ணால் லவ் மேரேஜ் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம ராஜா கூட, அதாவது டிரைவர் கூட கல்யாணம் நடந்தது தெரிஞ்சால் நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்துவாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நிற்கிறாங்க. ஆனால் கார்த்திக் நேராக போய் அவங்ககிட்ட என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க திரும்பி பார்க்கும்போது ரேவதியை பார்த்துடுறாங்க. இதனால ரேவதி ரேவதின்னு கத்துறாங்க. ரேவதி பார்த்துட்டு ஓடி ஒளிஞ்சிடுறாங்க. அடுத்து கார்த்திக் அவரை விசாரிக்கிறாரு. அவங்க யார் உங்களுக்கு தெரியுமான்னு விசாரிக்கிறாரு. அப்போ தான் சொல்கிறாங்க என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்திக் அவங்க என் ஒய்ஃப் தான், வாங்க நம்ம ரூமில் போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாரு. என்ன நடக்க போகுது, என்ன பிரச்சனை வரப்போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.